அனைவருக்கும் வணக்கம். எங்களோட வீட்டில் உள்ள கருவேப்பிலை பற்றி மரம் பற்றி பார்ப்போம். இப்போது இந்த மரத்தை நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருக்க பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாங்க ரெண்டு கட்டோட. இப்போ இது வளர்ந்து பெரிய மரமா இருந்தது. நாங்கள் இடையில வெட்டிட்டோம். ஏனென்று சொன்னால் இது வெட்டினாத்தான் அந்த கிளை விட்டு பெரிய மரமா வளருமெண்டு நாங்கள் வெட்டி இருக்கிறோம். இந்த ரெண்டாவது கருவேப்பிலை வந்து எனது மகளுக்கு படிப்பிக்கிற ஒரு தமிழ் ஆசிரியர் எனக்கு தந்தவ. அது ரெண்டு கட்டுள்ள சின்ன மரமா தான் தந்தவ. நாங்கள் கொண்டு வந்து வச்சு இப்ப ஆறு மாதம் ஆச்சுது. எல்லாம் வடிவா வளர்ந்த இவ்வளவு உயரத்துக்கு. ஆனா நாங்க வெட்டிட்டோம் இடையில. ஏனென்றால் அப்பதான் அந்த கிளைகள் வைத்து வளருமெண்டு. அடுத்த வீடியோவில இது என்னென்று வளர்ப்பது, அதுக்கு என்னென்ன நாங்கள் போடுறாங்க என்பதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போட்டு காட்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.